Puducherry சட்டசபையில் இன்று 2024-25 நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. கூட்டத்தொடர் முடிந்ததும் பேட்டியளித்த சபாநாயகர் செல்வம், புதிய சட்டசபை கட்டடம் கட்ட கவர்னர் தமிழிசை தடையாக இருப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் Puducherry பழைய துறைமுகத்தில் 2.70 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட நகர பொழுதுபோக்கு மையத்தை கவர்னர் தமிழிசை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வமும் கலந்து கொண்டனர். அப்போது சபாநாயகர் குற்றச்சாட்டு தொடர்பாக கவர்னர் தமிழிசையிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அவர் பதில் சொல்வதற்குள் முதல்வர் ரங்கசாமி குறுக்கிட்டு, எப்போது நினைக்கிறோமோ அப்போது புதிய சட்டசபை கட்டுவோம் என்றார். இருந்தாலும் கவர்னரின் பதிலை தெரிந்து கொள்ள முயற்சித்த போது, அதான் சிஎம் சொல்லிட்டாருல்ல என்று சிரித்தபடியே நழுவிச் சென்றார்.
இல்ல அண்ணன் சொல்றாரு, கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சட்டமன்றம் எப்போ கட்ட முடிவு எடுத்து கட்ட நினைக்கிறோமோ அன்னைக்கு கட்டுவோம்.
சிஎம் சொல்லிட்டாருல,
5 மாத காலமாக நீங்கள் தான் வந்து சட்டப்பேரவை கட்டத்துக்கு நீங்கள் தான் தடையாக்குறீங்க.
பார்த்து பின்னால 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 தம்பி, பின்னால தம்பிங்களா?
மேடம் இப்போ.
சபாநாயகரும் அதே இடத்தில் இருந்ததால் கருத்து மோதலை தவிர்க்க முதல்வர் குறுக்கிட்டு பதிலளித்த சம்பவத்தால் நிகழ்ச்சியில் பரபரப்பு நிலவியது.